இப்போ நம்ம ஒரு காட்டு பகுதி தான் வந்திருக்கோம். இங்க ஏதோ காட்டு அத்திப்பழம்னு இருக்காம், அது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொன்னாப்ல. சரி அதான் நம்மளும் பறிச்சு சாப்பிடலாமேன்னு வந்திருக்கேன். இது என்னடா இவ்வளோ பெரிய வாக்கியான்னு கேட்டேன். அதுவா, நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்ன ஒரு அனகொண்டா பாம்பு தெத்திட்டு வந்துச்சு, அது வந்த தடம் தான் இப்படி வாக்கியாவா மாறிடுச்சுன்றாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கேட்டேன். உனக்கு அத்திப்பழம் வேணுமா வேணாமான்னு கேட்டாரு. ஐயோ சரி வா வா நம்புறேன் நம்புறேன்னு போயிட்டு இருக்கேன். பாப்போம் இருங்க, அந்த அத்திப்பழம் எங்க இருக்குன்னு தான் தெரியல. இங்க ஒரு ஈச்ச மரம் இருக்கு. ஆமா, ஈச்ச மரம் பேரிச்ச மரம் ரெண்டும் ஒண்ணு தானே? பார்க்க பேரிச்ச பழம் மாதிரியே தான் இருக்குது. சரி வாங்க வாங்க, பயப்புல வேற விட்டுட்டு போயிட போறான். இங்கேருந்து கிலோமீட்டர் கணக்கில் நடந்து போகணும் வெளில போகணும்னா, எனக்கு வேற வழி தெரியாது. வேற ஒன்றும் இல்லைங்க, எங்கே பார்த்தாலும் ஹைபிரிட் அத்திப்பழமாவே கிடைக்குது. இந்த உண்மையான நாட்டு அத்திப்பழம்லாம் இருக்கா, அது எப்படி இருக்கும் அதோட டேஸ்ட்டுன்னு தெரியலையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். அதான் பயப்புல நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு இடத்துல அத்திப்பழம் சாப்பிட்டேன்னு இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்காப்புல. இது கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கு. ஆனால் இதை பார்த்தா எனக்கு அத்திப்பழம் தானா அப்படிங்கிற ஒரு டவுட் வேற வந்து போச்சு. சரின்னு ஒன்று பறித்து சாப்பிட்டு பார்த்தேங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் இது அத்திப்பழம் தானே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இந்த பயபுல சொல்கிறத நம்ப முடியல, ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்போ தான் ஆசை தீர தைரியமாக பறித்து சாப்பிடுவேன். அதான் வட்டா, bye bye, I love you all.